கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு COURIER வந்துருக்கு. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த COURIER யார்கிட்டருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ப்ரோ எனக்கு ஒரு AMPLIFIER வேணும் அப்படின்ட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி எங்கள் வீட்டுக்கு ஒரு 4.2 AMPLIFIER நல்லா ஹெவியாக வேணும் ப்ரோ, இந்த மாதிரி 4 8 இன்ச்சு ஸ்பீக்கரும் 2 8 இன்ச்சு சப்வூஃபரும் இருக்குது, நல்லா ஹெவியாகவே ஒரு AMPLIFIER செய்யணும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட ரிசல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போர்டுலாம் வாங்கியிருக்கோம். லெஃப்ட் ரைட்டு சரௌண்டுக்குலாம் பார்த்தீங்கன்னா KMS ப்ரோவோட TDA 7292 board தான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். ரெண்டு சப்வூஃபர் லோட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா 4 ஃபீட்டு ஸ்டீரியோ போர்டு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கெய்னர் சர்க்கியூட் போட்டு வச்சிருப்பாங்க. 4 டிரான்சிஸ்டருமே பார்த்தீங்கன்னா 5200 டிரான்சிஸ்டர். இதோட சவுண்ட் எஃபெக்ட் ரொம்பவே கெயின் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வாங்கியாச்சு. ஸோ அந்த ப்ரோ கேட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் எல்லாமே நல்லா ஹெவியாகவே ரன் பண்ணிக்கலாம். பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா 24 0 24 8 ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா 12 0 12 1 ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடும். கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா 63 வால்ட் 10,000 மைக்ரோ வால்ட் ரெண்டு கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். 2 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். 5.1 ப்ரோலாஜி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா வசந்தோட மினி ப்ரோலாஜி போர்டு தான் வாங்கியிருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த இவ்வளோ காம்பவுண்ட்ஸை வச்சு சூப்பரான ஒரு 5.1 AMPLIFIER பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ண போகிறோம். இதை அசம்பிள் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோஸாக போடுறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.